பல்மானி. இது இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? Multimeter. By using multimeter. By using பல்மானி. இந்த பல்மானில என்னென்ன இருக்குது? டிசி வோல்டேஜ், அதாவது டிசி வோல்டேஜ் என்றா டிரெக்ட் கரண்ட் வோல்டேஜ் என்றா நேரடி அதாவது நேரோட்ட மின்னழுத்தம். ஏசி வோல்டேஜ் என்ன? ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் வோல்டேஜ், ஆடலோட்ட மின்னழுத்தம். அவை நேரோட்ட மின்னழுத்தத்தையும் அளக்கலாம், ஆடலோட்ட மின்னழுத்தத்தையும் அளக்கலாம். அதே போது இங்கே இருக்கிறது வந்து ஃபெரட் இருக்குது. ஃபெரட்டில் வந்து என்ன அளக்குவோம்? ஃபெரட், மைக்ரோ ஃபெரட். ஃபெரட்டில் என்ன அளக்கிற? கெப்பாசிட்டன்ஸ், கொள்ளளவம். ஒரு கொள்ளளவினுடைய கொள்ளளவு, ஒரு கொள்ளளவினுடைய கொள்ளளவு ஃபெரட்டா மைக்ரோ ஃபெரட்டா அளக்கலாம். அது தவிர வேறு என்ன அளக்கலாம்? தடை, ரெசிஸ்டன்ஸ், ஓம்ல அளக்கலாம். தடை அளக்கலாம், ரெசிஸ்டன்ஸ் ஓம்ல அளக்கலாம், ஓம்ல அளக்கலாம். ஆகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா தடை இருக்குது, ஓம், சரியா? மைக்ரோ ஃபெரட் இருக்குது, அதாவது ஏசி வோல்டேஜ் இருக்குது, டிசி வோல்டேஜ் இருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் ஒரு வயர் வந்து எடுத்து பார்த்தோம்னா அந்த வயர் ரெண்டு நுனிலையும் வைக்கணும்னு சொன்னால் முதலாவது இந்த மானி வேலை தாண்டு முதலாவது பார்க்கணும். இப்பயும் ஓஃபில் வச்சிருக்கணும். ஓஃபில் இருக்குது, ஓஃபில் இருக்குது. பிறகு வந்து நாங்கள் என்ன பண்ணணும்? ஓன் பண்ணணும். இப்போ வச்சு பண்ணோம், கேயில் வச்சிருக்கோம், 1 கேயில் வச்சு இப்படி பார்க்கக்குள்ள என்ன நடக்குது? வேலை இது. இப்போ மானி வேலை இது, பல்மானி வேலை இது. இதில் வந்து சரியாக அந்த ஜீரோவில் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஜீரோவில் ஒழுங்கா இல்லாட்டி இதை எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்க்ரூ டிரைவரால் இந்த ஜீரோக்கு கொண்டு வரணும். முதல்ல அதை தான் பார்க்கணும், ஜீரோக்கு வருதா? இப்போ உடச்சி போட்டு பார்த்தோம்னா ஜீரோக்கு வருதான்னு பார்க்கணும். சரியா நீ? ரைட். இப்போ வந்து திரும்ப வந்து என்ன, இந்த ரெண்டு நுனிலையும் வச்சு பார்க்கும். இந்த ரெண்டு நுனிலையும் வச்சு பார்க்கும். அதாவது ஒரு வயரில் இந்த ரெண்டு நுனிலையும் எடுத்து வச்சு பார்க்கும். பார்க்கக்குள்ள என்ன நடக்குது? காட்டுது. அவன் இதைத்தான் சொல்கிற கண்டக்டிவிட்டி. இந்த வயர் நல்ல வயர், எங்கே அறல. இதைத்தான் சொல்கிற கண்டக்டிவிட்டி. என்ன சொல்கிறேன்? கண்டக்டிவிட்டி என்று சொல்கிறேன். அதே நேரத்தில் இப்போ ஒரு அறந்த வயர் எடுப்போம். இது இப்போ இது அறந்ததுக்கு எடுத்து நாங்கள் அற வச்சிருக்கோம். அப்போ இதில் வச்சு பார்ப்போம். இதில் வச்சு பார்க்கக்குள்ள இப்போ காட்டுதா?
இல்லை.
அவன் இந்த வயர் வந்து டேமேஜ், நோ கண்டக்டிவிட்டி, கண்டக்டிவிட்டி இல்லை. விளங்கனி. ஆகவே இப்போ இந்த இதில் பார்த்த உடனே இந்த ஹோல்டரை வச்சு பார்ப்போம். ரைட். இங்கேயும் வந்து காட்டாது, காட்டாதானே? ரைட். அது மாதிரி நாங்கள் கெப்பாசிட்டி இன்றைக்கு நாங்கள் பார்த்தா இதை மட்டும்தான். என்ன சார்? கண்டக்டிவிட்டி, ரெசிஸ்டன்ஸ், தடையை பயன்படுத்தி கண்டக்டிவிட்டி அளக்கிற மட்டும்தானே போகாது. சரியோ? இந்த மீட்டர் போய் வேலைக்குள்ள கடுங்கவனம். ஆடலோட்டம் அளக்கக்குள்ள நேரோட்டத்தில் வச்சு ஆடலோட்டத்துக்குள்ள பூத்திடக்கூடாது. அதாவது பிளக்குக்குள்ள அளக்கக்குள்ள வைப்பீங்க, நேரோட்டத்தில் வச்சு ஆடலோட்டத்துக்கு அடிச்சிங்கன்னா மீட்டர் போயிடும், மீட்டர் போயிடும், பத்திரும். நேரோட்டமாக ஆடலோட்டமாட்டு முதல்ல பார்க்கணும். இல்லைங்க நீ பார்த்து அளக்கலாம். நேரோட்டத்தில் இருந்தால் அதுக்குள்ளே பூத்திடப்பட பார்ப்போம் பார்ப்போம் வேண்டும். அப்படி சொன்னால் இதை மாற்றணும், இதை மாற்றணும். இது டிசியில் இருக்கப்படாது, இங்கே வரணும்.
ஏசிக்கு வரும். ஒரு ரேஞ்சை பார்க்கணும். நம்மளுக்கு இப்போ 250 தானே இருக்கு. அப்போ நம்மளுக்கு 230 தானே. 3 பேசண்டா 400. அப்போ இந்த 250ல் வச்சா போதும். சரியா? நீ 250ல் வச்சா போதும். திரும்ப என்ன எல்லா முடிவில் இதை என்ன ஒன்று நாங்கள் ஓஃப் பண்ணணும். அப்போ நாங்கள் first of all this is the multimeter, this is the multimeter. By using the multimeter we are measuring the what we are measuring? By using the multimeter what we are measuring? AC current or DC current, AC voltage, AC voltage, DC voltage. ஆனா கரண்டை இதுல அளக்கிறது இல்ல. ஆனா வந்து கரண்ட் அளக்கிறதுக்கு நாங்க வோல்டேஜ் அளந்து அளக்கலாம். கரண்ட் அளக்கிறதுக்கு வேற ஸ்பெஷலான மீட்டர் இருக்குது. அதுதான் சொல்றாங்க என்ன கிளிப் ஆன் மீட்டர் என்ன சொல்ற, அல்லது கிளாம்ப் ஆன் மீட்டர்னு சொல்லுவாங்க. கிளாம்ப் ஆன் மீட்டர் தான் சரியானது. Clip on meter or clamp on மீட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மீட்டர் எடுத்து இப்படி வச்சு போட்டு அந்த வயருக்குள்ள வச்சு பார்ப்போம். சரியா? கிளிப் ஆன் மீட்டர்ல clamp on meter, clamp on meter பார்ப்பாங்க. ஆகவே இதில் என்னென்ன what are this is the multimeter, this is the we are measure by using the multimeter we are measuring the AC voltage, not AC voltage, DC voltage, capacitance, resistance, capacitance, resistance. That is ohm is the resistance. Then very important is other one is now I check the wire conductivity, தொடர்புண்டதா அல்லது இது தொடர்புள்ளதா இல்லையான்னு சொல்லி அளக்கணும். அது கூட முதல் வந்து என்ன பண்ணணும்? முதல் வந்து சரி பார்க்கணும். ஜீரோவில் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? வேற முடிவில் இதை ஆஃப் பண்ணணும், இவனை ஆன் பண்ணணும். விளங்கானே? அவை கெப்பாசிட்டன்ஸ். அப்போ by using the multimeter we can measure the AC current, DC current, alternative current voltage, direct current voltage. சரிதான்? இப்போ உங்களுக்கு தெரியும் த்ரீ பேஸ் கரண்ட்ண்டா அதில் எவ்வளோ வோல்டேஜ்? 400 வோல்டேஜ். அப்போ அந்த ரேஞ்சுக்கு வைக்கணும். 500க்கு வச்சோம்னா போதும். அதாவது ஏசி வோல்டேஜ் எவ்வளவு? 230, 230 வோல்ட். ஐஇஇ என்று, ஐஇ என்றா இன்ஸ்டிடியூட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் என்ற ஸ்தாபனத்தால் அது வரையறுக்கப்பட்டிருக்குது. ஐஇஇ அது வந்து எத்தனை? சிங்கிள் பேஸ் கரண்ட், ஓரவத்தை மின்சாரம். சரியானே? அல்லது தனி அவத்தை மின்சாரம் அல்லது தனிக்கலை மின்சாரம். அதில் 230 வோல்ட். த்ரீ பேஸ் மூவாத்து அவத்தை அல்லது முக்கலை, அதில் வாரது 400 வோல்ட் என்று பார்த்துருக்கிறோம். ஆனால் அதில் ஃப்ரீக்குவென்சி அதிர்வெண் அதாவது 50 ஹெர்ட்ஸ், 50 ஹெர்ட்ஸ். அது இதில் நடக்கிறதுல 50 ஹெர்ட்ஸ். ஆகவே நாங்கள் வந்து இந்த மல்டிமீட்டரை பற்றி பயன்படுத்தலாம். நம்ம ஏன் அதிகமாக நாங்கள் கண்டக்டிவிட்டியை பார்ப்போம். அதிகமாக கண்டக்டிவிட்டி, ஒரு உபகரணம் பழுதடைந்திருக்கிறதா இல்லையா, அல்லது ஒரு ஓவர்லோட் நல்லா வேலை செய்யுமா வேலை செய்யாதா, ஓவர்லோட் வேலை செய்யுமா வேலை செய்யுமா, ரிலே வேலை செய்யுமா வேலை செய்யாதா? அந்த கெப்பாசிட்டர் நல்ல நிலையில் இருக்குதா, நல்ல நிலையில இல்லையா? நல்ல நிலையில் இருக்குதா? பைமெட்டல் வேலையுமா வேலையாதா? ஹீட்டர் வேலை செய்யுமா வேலையாதா என்றதை கண்டக்டிவிட்டியை வச்சு தான் அளக்குறோம் நாங்கள். அது வேலை செய்யுமா வேலையாதா என்றதை என்னத்தை வச்சு அளக்குற? ஒரு ஹீட்டர் எடுத்தோம்னா ஹீட்டர் அடிபட்டு இருந்தீங்கன்னா வேலையாது. ஏன் அங்கே கண்டக்டிவிட்டி இல்லை. அதே மாதிரி ஓவர்லோட் பழுதடைஞ்சிருந்தா வேலையாது. ஏன் அங்கே கண்டக்டிவிட்டி இல்லை. விளங்குதானே? ரைட்.
ஜீரோவில் எடுக்கிறதுக்கு இந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். அடுத்தது இதில் டிசி கரண்ட், ஏசி கரண்ட், அது கெப்பாசிட்டர், இந்த தடைகள் எவ்வளோத்தையும் பார்க்கணும். இரண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ இது வேலை செய்யுது. சரி, அடுத்தது இதை பார்க்குறதுக்கு
இப்போ நாங்கள் இந்த பயன்படுத்துறதுக்கு பேர் என்ன? ஆ, என்ன சாமான்? ரைட், தமிழில் என்னன்னு சொல்கிற?
பல்மானி.
ஆ
பல்மானி.
ஆ, இதில் என்னென்ன செய்கிற?
AC current,
ஆ,
AC current, DC current தடை.
ஓ, ஏசி கரண்ட் அளக்கலாம், டிசி கரண்ட் அளக்கலாம், தடை அளக்கலாம். மற்றது கெப்பாசிட்டன்ஸ், கெப்பாசிட்டர் இல்லை, கெப்பாசிட்டரினுடைய கெப்பாசிட்டன்ஸ், ஒரு கொள்ளளவியினுடைய கொள்ளளவம், கொள்ளளவியினுடைய கொள்ளளவம். வேறு என்ன அளக்கலாம்? ஆ ஆ வோல்டேஜ், மின்னழுத்தம். என்னென்ன வோல்டேஜ் அளக்கலாம்? என்னென்ன வோல்டேஜ்? என்னென்ன வோல்டேஜ் அளக்கலாம்? என்னென்ன வோல்டேஜ் அளக்கலாம்? ஆ, அது current. Voltage, AC voltage, DC voltage, AC voltage, DC voltage ரெண்டும் அளக்கலாம். நேரோட்ட மின்னழுத்தம், ஆடலோட்ட மின்னழுத்தம் ரெண்டும் அளக்கலாம். என்ன அதை தவிர முக்கியமானது ஒன்று அளக்கலாம். அதான் இப்போ நீங்கள் அளந்து கொண்டிருக்கிற என்ன சாமான்? ஆ, தடையை பயன்படுத்தி நாங்கள் ஒன்று அளக்கிறோம். என்னத்தை அளக்கிறோம்? தடையை பயன்படுத்தி அளக்கிறோம். இதை என்னென்னு சொல்கிற? இந்த அளக்கிறது என்ன செய்கிறாரு?
முதல் மீட்டரை செக் பண்ணணும். ரைட். முதல் வந்து மீட்டர் வேலையை தாண்டி பார்க்கணும். முதல் வந்து பார்க்கணும் மீட்டர் வேலையை தாண்டி. ரைட், விடு. ரைட், இது வந்து தடைய மூலம் அளக்க. ரைட், அளந்து என்னத்தை பார்க்குறாரு இங்கே வயரில்?
வயர் உடைஞ்சிருக்கா இல்லையா?
வயரை என்ன சொன்னி?
வயர் உடைஞ்சிருக்கா இல்லையா?
வயர் உடைஞ்சிருக்கா?
கண்டினியூ.
தொடர்புல இருக்கா? என்னன்னு சொல்கிற?
கண்டினியூ.
கெண்ட என்ன?
கண்டினியூ.
அதான் பார்க்காங்க வந்து என்ன, அதாவது அந்த தொடர்பு இருக்குதா, கண்டக்டிவிட்டி, அதாவது தொடர்பு கண்டக்டிவிட்டி இருக்க பார்க்குறவங்க, கண்டக்டிவிட்டி தொடர்பை பார்க்குறவங்க, தொடர்பு இருக்குதா இல்லையா? வயர் உடைஞ்சிருந்தா, எங்கன்னா ஒரு இடத்த உடைஞ்சிருந்தா என்ன நடக்கும்? தொடர்பு இருக்காது. ஆகவே அதை கண்ணா அந்த வயரில் பார்க்குறேன், ரெண்டு முனையிலையும் பார்க்குறேன். அப்போ இந்த வயர் வந்து இதுக்கு அறந்திருக்கின்றதை கண்டுபிடிக்கலாம். என்ன? இதை இப்போ நாங்கள் என்னத்தை பார்க்குறோம்? வயர் அறந்திருக்கா இல்லையாண்டு. அது என்னன்னு சொல்கிறேன் நாங்கள்? கண்டக்டிவிட்டி. என்னன்னு சொல்கிறேன்? கண்டக்டிவிட்டி. அது மாதிரி இதில் என்னென்ன அளக்கலாம் நம்ம? இதில் என்னென்ன அளக்கலாம்?
AC voltage.
Capacitance, capacitor இல்லை, கெப்பாசிட்டர் இல்லை, கெப்பாசிட்டன்ஸ். கொள்ளளவியினுடைய கொள்ளளவம். அது வந்து அளக்கலாம். எப்படி இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னேன், micro farad, farad, pico farad, nano farad. விளங்கானே? அதான் அளக்கலாம். ஆனால் நாங்கள் இங்கே வந்து மைக்ரோ ஃபரட்டில் அளப்போம். என்ன? ரைட், மைக்ரோ ஃபரட் ஒரு கெப்பாசிட்டன்ஸில் கெப்பாசிட்டருடைய கெப்பாசிட்டன்ஸை அளக்கலாம். விளங்கானே?